ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, முட்டையை வச்சு ஒரு 3 வகையான சூப்பரான சைடிஷ் ரெசிபி தான் செய்ய போகிறோம். வாங்க இந்த சூப்பரான சைடிஷ் ரெசிபிஸ் எவ்வளோ சுலபமாக ஈஸியாக செய்யலான்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் தினம் தினம் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் இந்த 3 வகையான முட்டை ரெசிபிஸ் எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். அவிச்ச முட்டை சாப்பிடாதவங்க யாருமே இருக்க மாட்டோம். இந்த அவிச்ச முட்டை சாப்பிட்றவங்க நீங்கன்னா உங்களுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. இந்த அவிச்ச முட்டையை ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கட் பண்ணதில் இப்போ வந்து கொஞ்சமாக வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் இருக்கும்ல, அதை வந்து ரெண்டு பக்கமும் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே இந்த மாதிரி தூவி விட்டுறலாம். தூவி விட்டுட்டு கொஞ்சமாக மிளகுத்தூள் எடுத்துக்கோங்க. இதே மாதிரி மிளகுத்தூளையும் கொஞ்சம் கொஞ்சம் ரெண்டு பக்கமும் தூவி விட்டுட்டு தேவையான அளவு உப்புமே கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயத்தை ஒன்று எடுத்து அதை பாதியாக வெட்டி குட்டி குட்டியாக நறுக்கிக்கோங்க. இந்த மாதிரி அந்த வெங்காயத்தையுமே இந்த முட்டையில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்து பரிமாறினீங்கன்னா செம்ம சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். வாங்க நெக்ஸ்ட்டு முட்டை ஆம்லேட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முட்டை ஆம்லேட் பண்ணுறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானோடனே குட்டி குட்டியாக நறுக்குன பூண்டு, குட்டி குட்டியாக நறுக்குன இஞ்சி, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக சீரகம் சேர்த்து நல்லா இதை வந்து 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா இந்த எண்ணெயிலேயே வதக்கிக்கலாம். ரொம்ப நேரம் ஆச்சுன்னா சீரகம் எல்லாமே கருகி போயிடும். அதனால 2 நிமிஷம் வதக்கினா போதும். கூடவே இப்போ வந்து ஒரு சின்ன வெங்காயத்தை குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை எல்லாத்தையுமே இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்து வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இந்த இஞ்சும் பூண்டும் சேர்க்கறதுனால இந்த ஆம்லேட் வந்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக ருசியாக இருக்கும். அதோட வாசனைக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா இந்த வெங்காயத்தை கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், பார்க்க இந்த மாதிரி இருந்தால் நமக்கு சரியாக இருக்கும். இப்போ இதை வந்து ரெடி பண்ணதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நான் வந்து ஏற்கனவே ஒரு பவுலில் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றி வச்சுருக்கேன். அந்த முட்டைக்குள்ளே நம்ம இப்போ ரெடி பண்ணி வச்சுருந்த இந்த வெங்காயத்தை எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு முட்டைக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். வெங்காயத்துக்கு ஏற்கனவே சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி பீட் பண்ணணும். நல்லா அடித்து அடித்து கலந்துக்கோங்க. அப்படி கலக்கும் போது தான் நம்மளோட முட்டை நல்லா புசு புசுன்னு வரும். நல்லா இதை வந்து 4லேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. பார்க்குறதுக்கு இந்த மாதிரி இருக்கணும். நல்லா நுர தள்ளி வந்துச்சுன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா வந்திருக்கு. இப்போ அதே பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற முட்டை மிக்ஸ் எல்லாத்தையுமே இதுக்குள்ளே சேர்த்துட்டோன்னா சூப்பராக ரெடி ஆகிடும்.
சேர்த்துட்டு நம்ம சுற்றி எண்ணெய் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா ஏற்கனவே நம்ம வந்து முதலே சேர்த்துட்டோம்ல, அதனால் போதும், திரும்ப திரும்ப சேர்க்க வேண்டாம். சேர்த்துட்டு நான் வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் வேக வச்சுட்டு அப்படியே திருப்பி போட்டுக்கிட்டேன். திருப்பி போட்டுட்டு பேக் சைட்லேயும் நல்லா வேக வச்சுருங்க. வெந்ததுக்கப்புறமா நீங்கள் எடுத்து பரிமாறிடலாம். இந்த மாதிரி நிறம் மாறும் போது முட்டையோட டேஸ்ட் வந்து செம்ம சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். பாருங்கள், பார்க்கவே செம்மையாக இருக்குது. சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக அட்டகாசமாக இருந்துச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். வாங்க நெக்ஸ்ட்டு முட்டை பொடி மாஸ் எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். பொடி மாஸ் பண்ணுறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேனில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் குட்டி குட்டியாக நறுக்குன பூண்டு, குட்டி குட்டியாக நறுக்குன இஞ்சி போட்டுக்கோங்க. ஒரு பச்சை மிளகாவை குட்டியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக நறுக்கி இதுக்குள்ளே சேர்த்துக்கிட்டு நல்லா இதை வந்து கலந்து விட்டுடலாம். இன்னும் நம்ம வந்து வெங்காயத்துக்கு உப்பு சேர்க்கலை. நல்லா வெங்காயம் வந்து லைட்டாக கண்ணாடி பதம் வர வரைக்கும் நம்ம வதக்குனா சரியாக இருக்கும். கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 2 வதக்கு வதக்கிக்கோங்க. பாருங்கள், இப்போ வந்து நான் வந்து இதில் வந்து ஒரு முட்டை சேர்க்க போகிறேன். ஏற்கனவே முட்டையை வந்து ஒரு பவுலில் எடுத்து வச்சுருக்கேன். முட்டையை சேர்த்துக்கலாம். சேர்த்த உடனே கலந்து விடாதீங்க. சேர்த்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அப்படியே ஃப்ரீயாக விட்டுருங்க. அதுக்கப்புறம் கலந்திங்கன்னா தான் இந்த மாதிரி வரும். இல்லைன்னா ரொம்ப குட்டி குட்டியாக ஆகிடும் முட்டையெல்லாம். இந்த மாதிரி பண்ணும்போது சாப்பிட வந்து இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நல்லா கலந்து விட்டு நல்லா இது உதிரி உதிரியாக வர வரைக்கும் நம்ம வேக வச்சிட்டோன்னா சூப்பராக இந்த மாதிரி முட்டை பொடி மாஸ் தயாராகிடும். இதில் கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்து கூட நம்ம பரிமாறலாம். நான் ஆனால் இன்றைக்கி சேர்க்கலை. இந்த முட்டை பொடி மாஸில் ரைஸ் போட்டு குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸாகவும் கொடுக்கலாம். நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு வேறு ஒரு வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். Take care friends.